விஜய் டிவியில் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டாலும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியலில் காவேரி அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்தவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியலுக்குன்னு தனி மவுஸ் இருக்கும். அதுலேயும் சீரியல் மூலமாக பிரபலமானவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை தேடி அவங்கள ஃபாலோ பண்ணுறதையும் வழக்கமாக வச்சிருப்பாங்க ரசிகர்கள். அந்த வகையில் மகாநதி சீரியலில் காவேரி அப்படின்ற ரோலில் நடிச்சிட்டு வரவங்க தான் lakshmi priya. இந்த சீரியல் மூலமாக இவங்களுக்குன்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே உருவாகியிருக்கு. சின்ன வயசுல இருந்தே மாடலிங் துறையில ஆர்வம் கொண்ட இவங்க காலேஜ் படிப்பை முடிச்சிட்ட அப்புறம் முழு நேரமா மாடலிங் துறையில ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் மிஸ் மிராக்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்ற அழகி போட்டியில கலந்துக்கிட்டு டைட்டில் வின்னராகவும் ஆயிருந்தாங்க. இதனால தொடர்ந்து குங்குமம் போன்ற பத்திரிகைகள்ல முன் பக்கத்துல இடம் பிடிக்கக்கூடிய மாதிரியான போட்டோ ஷூட் நடத்திட்டு வந்தாங்க. பின்பு படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுனால சில படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் யோகி பாபுவோட சேர்ந்து நடிச்ச பன்னிக்குட்டி திரைப்படம் தான் இவங்களுக்கு நல்ல அறிமுகத்தை கொடுத்திருந்தது. தொடர்ந்து சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் சீரியல்லையும் நடிக்க ஆர்வம் காட்டியிருந்தாங்க. அதன்படிதான் மகாநதி சீரியல்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருந்தது. சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற இவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல புகைப்படங்களை பதிவிடுறதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை நாற்பதாயிரத்துக்கும் அதிகமானவங்க ஃபாலோ பண்ணியும் வருகிறாங்க. அதோட தொடர்ந்து ரசிகர்கள் கிட்ட இவங்களுக்கான வரவேற்பு அதிகரிச்சுட்டு வர்றது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee to Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.